படுகின்றது. சூரிய கவசமும் மந்திர வடிவமாகவே உள்ளது. அத்தி மரத்தினால் ஆகிய கலப்பையின் முகத்தில் ஸ்வர்ணத்தை வைத்து ஆலயத்திற்கு வேண்டிய பூமியை உழ வேண்டும். பிறகு சுண்ணாம்பால் பூசி பஞ்சகவ்யத்தினாலும் சிவப்பு சந்தனத்தினாலும் மேலே பூச வேண்டும். அந்த இடம் வெடித்தாலும் அசுத்தமாக்கப்பட்டாலும் ஒரு பக்கம் பள்ளமாக இருந்தாலும் நாட்டில் ஏழ்மை உண்டாகும். ஒரு புறம் மேடாகவும் சந்து உள்ளதாகவும் இருந்தால் உலகிற்கு ஆபத்து உண்டாகும். சுத்தமானவர்களும் வேண்டியவர்களுமான சாதுக்களைக் கொண்டு அவ்விடத்தை நாம் காப்பாற்ற வேண்டும். அதற்கு வடபுறத்தில் குருவிற்கு ஒரு வீடு அமைக்க வேண்டும். வேண்டிய பொருள்களையெல்லாம் தயார் செய்து கொண்டு குருவை அடைய வேண்டும். நற்குலத்தில் பிறந்தவனும் வேத வேதாந்தங்களை கற்றவனும் வேதாந்த வித்தையில் ஈடுபட்டவனும் தேவ பிராமணர்களை பூஜிப்பவனும் தர்மங்களை ஒழுங்காகச் செய்பவனுமான பிராமணனை குருவாக அடைய வேண்டும். குரு போன்ற குணமுடையவனும் குருவின் தொண்டில் ஈடுபட்டவனும் பக்தியினால் தூண்டப்பட்டு தர்மத்தில் ஈடுபட்டவனும் உயர்குலத்தில் பிறந்தவனும் ஆஸ்திகனுமாய் இருப்பது சீடர்களின் இலக்கணமாக கூறப்படுகிறது. இத்தகைய குருவும் சீடனும் உள்ள நாடு புண்ணிய நாடாகும். குடிகளும்